ஹாய்ங்க, இன்றைக்கி நம்ம வெண்டைக்காயில் ஒரு புளி மண்டி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து செட்டிநாடு ஸ்பெஷல் ஒரு புளி மண்டி ரெசிபிங்க. இதில் வந்து நீங்கள் வெண்டைக்காய் சேர்த்தலாம், இல்லை பச்சை மிளகாயில் மண்டி செய்யலாம், இல்லை நார்மலாக சின்ன வெங்காயத்தில் கூட இந்த மாதிரி மண்டி செய்வாங்க. இது ரொம்பவே சிம்பிளாக இருக்கும், ஆனால் சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். 1/4 கிலோ அளவுக்கு வெண்டைக்காய் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. தாளிப்புக்காக 1/2 டேபிள் ஸ்பூன் கடுகு, உளுந்தப்பருப்பு, கொஞ்சம் வெந்தயம் எடுத்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு அரிசி கழுவுன தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து ரெண்டாவது டைம் கழுவுன தண்ணி தான், ஃபஸ்ட் டைம் கழுவுன தண்ணி எடுக்க வேண்டாங்க. கூடவே புளி எடுத்துக்கோங்க. தாளிப்புக்காக 5-6 பல் பூண்டு, ஒரு 4 பச்சை மிளகாய், 2 வரமிளகாய் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு தக்காளி, ஒரு 15 போல் சின்ன வெங்காயம் இந்த மாதிரி உரித்து எடுத்து வச்சுக்கோங்க. கட் பண்ண வேண்டாம். ஃபஸ்ட் ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு நம்ம வெண்டைக்காய் எல்லாமே நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இதை வந்து வதக்கி எடுக்கும்போது அந்த வழுவழுப்பெல்லாம் இல்லாமல் நல்லா வதங்கி வந்துருங்க. அதுக்கப்புறம் செஞ்சிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், குட்டி குட்டியாக அந்த வளவளப்பெல்லாம் தெரியும். இது போக வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. மேக்ஸிமம் ஒரு 5 நிமிஷம் வதக்கி எடுத்திங்கனாலே போதும், ரொம்ப வேக வைக்க வேண்டாம். வெண்டைக்காய் செய்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் நேரம் முன்னாடியே கழுவி வச்சு கட் பண்ணிங்கன்னா இந்த வளவளப்பு வந்து அதிகமாக வராதுங்க. இப்போ வதங்கினது வந்து அப்படியே அந்த பேன்லேயே விட்டுட்டு இப்போ வேறு பேனில் 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. தாளிப்புக்காக கடுகு, உளுந்த பருப்பு, கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. புளிக்குழம்பு அப்படின்னாலே கொஞ்சம் வெந்தயம் சேர்த்திங்கன்னா தான் அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு 5 பல் போல் பூண்டு எடுத்துக்கோங்க. பூண்டும் சேர்த்துட்டு தாளிச்சிடுங்க. கூடவே கருவேப்பிலை, மிளகாய் எல்லாம் சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிபியில் வந்து நம்ம மிளகாத்தூள் சேர்த்த மாட்டோங்க. நமக்கு ஃப்ளேவரே வந்து அந்த மிளகாய் தான், அதோட காரம் வந்து சூப்பராக இருக்கும். கூடவே கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து இந்த மாதிரி முழுசு முழுசாக சேர்க்கும் போது சாப்பிட்றதுக்கு வந்து நல்லா இருக்குங்க. இப்போ வந்து நம்ம புளி தண்ணி கரைச்சிக்கலாங்க. புளியில் வந்து நம்ம அரிசி தண்ணி சேர்த்து நல்லா செய்யும்போது இதுலேயே நல்லா கரைச்சி செய்யும்போது நமக்கு வந்து டேஸ்ட் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இதில் இருக்கிற வேஸ்ட்டெல்லாம் நல்லா ஃபில்ட்ரு பண்ணிட்டு தனியாக எடுத்து ஒரு கப்பில் ஊற்றி வச்சுக்கோங்க. அரிசி தண்ணியில் கண்டிப்பாக இந்த மாதிரி புளி கரைச்சி சேர்த்து செஞ்சு பாருங்கள், அது டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு. கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி சேர்த்துக்கோங்க. குட்டியாக ஒரு தக்காளி சேர்த்திங்கன்னா போதும், ஏன்னா நம்ம வந்து புளி சேர்ப்போம், அதனால் தக்காளி ரொம்ப சேர்த்திடாதீங்க. தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வதக்கி வச்சுருக்க வெண்டைக்காய் ஃபுல்லாக சேர்த்துடுங்க. கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துருங்க. இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க புளி தண்ணி சேர்த்துக்கலாங்க. இதில் நீங்கள் மல்லித்தூள், மிளகாத்தூள் எதுவுமே சேர்த்தாதீங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு வந்து பச்சை மிளகாய் சேராது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு ஆப்ஷனலாக வீட்டு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இப்போ வந்து புளி தண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே வந்து 1/2 டம்ளர் அளவுக்கு நல்ல தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா மூடி போட்டு வேக விட்டுருங்க. கொஞ்சம் நல்லா சுண்டி ரெடி ஆயிரும்.
5 to 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா திக்காக இருக்குங்க. சூடாக சாப்பாட்டில் சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதில் வந்து மொச்சக்கொட்டை போட்டு செய்வாங்க. நான் வந்து மொச்சை இல்லை அப்படிங்கிறங்காட்டி வெறும் வெண்டைக்காய் மட்டும் வச்சு செஞ்சுருக்கிறேங்க. உங்களுக்கு அப்படி தோணுச்சுன்னா நீங்கள் மொச்சக்கொட்டையை வேக வச்சு சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா தட்டைப்பயிர் கூட சேர்த்துட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, சூப்பரான வெண்டைக்காய் மண்டி ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதில் அப்படியே நம்ம சாப்பிடும்போது அந்த சின்ன வெங்காயம், கடுகு, உளுந்தப்பருப்பு, அந்த மிளகா அப்படியே சூப்பராக இருக்கும் சாப்பிடும்போதே. நீங்கள் கண்டிப்பாக டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டிங்கன்னா அடிக்கடி செய்வீங்க. இந்த ரெசிபி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு சைடிஷ் கூட எதுவுமே தேவைப்படாது, அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். இதில் ஒரு தனியான ஒரு டேஸ்ட் என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா அந்த புளித்தண்ணியில் நம்ம அரிசி தண்ணி சேர்த்துருக்கோம்ல, அது வந்து உங்களுக்கு நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும். கொஞ்சம் நல்லா க்ரீமியான டேஸ்ட்டாக கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.